நாங்க முன்னாடி என்ன எடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்புறம் கொண்டாந்து பண்ணி. அப்படியே திரும்பிங்க, அப்படியே திரும்புங்க. அண்ணா, வழி விடுங்க, வழி விடுங்க, அப்படியே வழி விடுங்க.
திருப்பி விடுப்பா, இதுல திருப்பி விடுப்பா.
சூப்பர். ஐயா கையில கொடுங்க. நம்ம அமைச்சர் தான்.
கே உபயத்துல்லா.
கையை நீட்டாதீங்க.
உபயத்துல்லா சதீஷ்குமார் வாங்கினார்களை தயவு செஞ்சு பேசி போட்டாலே இறங்கிருங்க.
என்னுடைய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு தலைமை தாங்கி தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக மட்டுமல்ல, வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சராக வரக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் தண்ணி பந்தல் திறக்கப்பட்டது. முதல் நாளாகவே புதுக்கோட்டையில தண்ணி பந்தல் திறக்கப்பட்டது. நம்முடைய மாவட்டத்தில் 40க்கும் மேற்பட்ட தண்ணி பந்தல்களை நாம் திறந்து வைத்து நடத்தி கொண்டிருந்தாலும் கூட முதன் முதலாக மாவட்ட கழகம் சார்பில் தொடங்கி வைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் புதுக்கோட்டை தெற்கு நகரத்துடைய கழகத்துடைய சார்பில் நகர கழக செயலாளராக முன்னாள் நகர்மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் சேட் அவர்களுடைய SA chat அவருடைய ஏற்பாட்டின் பேரில் தான் முதன் முதலாக இந்த தண்ணி பந்தல் தொடங்கப்பட்டது. புதுக்கோட்டை நகரிலே கூட நம்முடைய அதிமுக சார்பில் இங்கே SA chat அவர்கள் தண்ணி பந்தல் திறந்தார்கள். அதே போல நம்முடைய பாசறை சார்பில் எப்போதும் போல அன்பு தம்பி ப. கருப்பையா அவர்கள் திறந்து நடத்தினார்கள். நம்முடைய இளைஞரணி சார்பில் அன்பு சகோதரர் பழனிவேல் அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய அன்பு சகோதரர் வடக்கு நகர செயலாளர் பாஸ்கர் சார்பில் முதன் முதலாக ஐஸ்கிரீம் தண்ணி பந்தல், ஐஸ்கிரீம் பந்தல் மிக சிறப்பாக இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏதோ நம்ம கட்சியெல்லாம் இல்லாம போயிருமோ என்ற அந்த ஏக்கத்துலதான் அடுத்த கட்சிக்காரங்களும் வந்து ஏதோ ஒப்புக்கு சில பேர் இங்கே வந்து தேர்தல் தண்ணி பந்தல் நடத்தினார்கள். ஆனா அது உள்ள நான் போக விரும்பல. அதிமுக எப்பொழுதுமே மக்களை நேசிக்கின்ற இயக்கம், மக்கள் நேசிக்கின்ற இயக்கம், மக்களும் நேசிக்கின்ற ஒரு கட்சி அதிமுக கட்சி, மக்களை நேசிக்கின்ற ஒரு கட்சி அதிமுக கட்சி. பாலம் உள்ளவரை, வான் உள்ளவரை, ஊன் உள்ளவரை, உயிர் உள்ளவரை அதிமுக இருக்கும் என்று அம்மா சொன்னார்கள். பந்தலாக மாற்றியவர் அன்பு சகோதரர் சேட்டவர்கள். இந்த பத்திரிகை நண்பர்கள் நம்ம சுந்தர், காமராஜ், மோகன் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். முறையாக இந்த தண்ணீர் பந்தலை முழுமையாக நடத்தி நகராட்சி சார்பில், காவல்துறை சார்பில் நெருக்கடி இருந்தால் கூட இது மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை என்பதை அவரிடத்துல எடுத்து சொல்லி இந்த தண்ணி பந்தல் 40 நாட்களாக மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை அன்பு சகோதரர் சேட்டவர்களுக்கும் அவரோடு ஒத்துழைப்பு சென்ற அனைத்து வட்டக்கழக செயலாளர்களுக்கும், நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், அதே போல நம்முடைய நகர அணிச்செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிச்சு ஒருங்கிணைக்கணும். அதான் முக்கியம், ஒரே தூண்டிக்கிட்டே இருக்கணும், அதுதான் லாஜிக். அதனால அந்த தூண்டுகின்ற வேலையை மிக சிறப்பாக எஸ் ஏ சேட் அவர்கள் செஞ்சார். டெய்லி காலையில 11 மணி 11:15 இங்க வந்துருவார். டெய்லி வந்து அவரே தொடங்கி வைப்பாரு. எனக்கு ஒண்ணு வீடியோ கால் வருவாரு, இல்ல அவங்க லைன் போட்டு கொடுப்பாரு. கடமையை கடமையாக செய்யாமல் சேவையாக செய்ததற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை புதுக்கோட்டை தெற்கு நகர கழகத்திற்கு, சேட்டவர்களுக்கு, அவரோடு இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை. இதனை நம்ம செய்யற இது வந்து மிகப்பெரிய புண்ணியம். வெயில்ல தாகத்தோடு ஒருவருடைய நாக்கை நீங்க நினைக்கிறது வந்து அது வாழ்க்கையில உங்களுக்கு புண்ணியம். இதுல பங்கேற்றக்கூடிய அத்தனை பேருடைய குடும்பமும் அவருடைய குழந்தைகளும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் நீடோடி நோய் நொடி இல்லாமல் வாழ நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன்.
நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் அடுத்த வருஷம் இதோட சிறப்பாக நடத்துவோம். எல்லாருமே அவங்க சக்திக்கு மேல இதில் செலவு பண்ணிக்கிறாங்க. டெய்லி பழனிவேல் செலவு பண்ணிக்கிறாரு, டெய்லி பாசறை செலவு பண்ணிக்கிறாரு, மாணவரணி, வர்த்தகணி, சுமனு, நம்ம முகமது, அதே போல ராஜ்குமார். இப்போ கூட ராஜ்குமார் என்னைக்கு முடிக்கிறீங்கன்னு கேட்டேன். இப்போ வெயிலில் ஆரம்பித்தோம், நடுவில் கோடை மழை வந்தது, அது தேநீர் பந்தலாக மாறியது. இப்போ உண்மையான மழை வந்துருச்சு, அதனால வெயிலில் ஆரம்பிச்சு மழையில முடிக்கிறோம்.